வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றின விவரங்கள்லாம் கொஞ்சம் பார்க்கலாங்க. இதில் ஏற்கனவே நான் காஞ்சிபுரம் போயிட்டு வந்து அதுக்கு வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சி அம்மன் கோவில், கைலாசநாதர் பெரும் கைலாசநாதர் கோவில், இதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அது மாதிரி இப்போ போட போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, காஞ்சியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில். இது ரொம்ப ரொம்ப புகழ்மிக்க வைணவ கோயிலுங்க. இது இதில் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப புகழ்பெறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த அத்திவரதர். நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்துலேருந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் தரிசனம் கொடுத்துட்டு மறுபடியும் குளத்துல போய் தண்ணியிலேயே மூழ்கி இருக்கிற அத்திவரதர். இதனால் அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்குது. திருக்கச்சி இல்லைன்னா காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க அந்த கோவில். வைணவ பாரம்பரியத்தில் திருவரங்கம், அப்புறம் திருவேங்கடம், அதாவது ஸ்ரீரங்கம் அப்புறம் திருப்பதி, இந்த ரெண்டு தலங்களுக்கு அடுத்ததாக முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக கருதப்படுறது சென்னைக்கு அடுத்து இருக்கிற இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில். நூற்றி எட்டு திவ்யதேச கோயிலில் இது வந்து நாற்பத்தி மூன்றாவது தலங்க. அது புராண காலத்தில் இந்த கோயிலுக்கு பல பெயர்கள் இருக்குது. தேவராஜ பெருமாள் கோவில், திருக்கச்சி, அஸ்தகிரி, வேழமலை, அத்திகிரி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது இந்த கோவிலுக்கு. இந்த கோயிலோட மூலவர் பெயர் தேவராஜ பெருமாள், தாயார் பெயர் பெருந்தேவி தாயார். மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார். இவர்கள் மூணு மூவருமே இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பாடல்கள்லாம் பாடி மங்களாசாசனம் செய்திருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சோழர்களால் வேழமலை அப்படின்னு அழைக்கப்படுற இந்த இடத்துல ஒரு குகைவரை கோயிலாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்க சோழனும் விக்ரம சோழனும் இந்த கோயிலை வந்து ரொம்ப பெருசாக விரிவுபடுத்தினாங்க. பதினான் பதினான்காம் நூற்றாண்டில் தாயார் சன்னதியும் அபிஷேக மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் தான் தாயார் சன்னதி, அபிஷேக மண்டபம்லாம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சோழர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு விஜயநகர அரசர்கள்லாம் அந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக நிறைய கோயில் இடங்கள்லாம் கட்டினாங்க. அதில் கட்டினது தாங்க கிழக்கு கோபுரம், ஊஞ்சல் மண்டபம், அப்புறம் கல்யாண மண்டபங்கள், இதெல்லாம் வந்து விஜயநகர பேரரசர்கள் கட்டினது தான். ரொம்ப ரொம்ப அழகான சிற்பங்களை கொண்ட நூற்றுக்கால் மண்டபம் ஒன்று இங்கே இருக்குங்க. இந்த மண்டபத்தோட தூண்களை பார்த்தீங்கன்னா யாழி, போர்க்குதிரை, குதிரை வீரர்களை குதிரைகளை வந்து வீரர்கள்லாம் அமர்ந்து போகிற மாதிரி உள்ள சிற்பங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதோட இந்த மண்டபத்தோட நான்கு மூலைகள்லையும் பார்த்தீங்கன்னா சங்கிலிகள் மாதிரி மேலே தொங்கிட்டு இருக்கும். பார்த்தா இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும். ஆனால் இரும்பு சங்கிலிகள் இல்லைங்க, அது கற்களாலேயே செய்யப்பட்ட கருங்கல் சங்கிலிகள் தான் அது. இந்த இங்கே உள்ள சிற்பத்துக்கு ஒரு இந்த இங்கே உள்ள அற்புதமான கலை சிற்பத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குறதாங்க கருங்கல்னால் ஆன சங்கிலிகள். விஜயநகர பேரரசர்களால் கட்டப்பட்ட இந்த கோயிலோட கிழக்கு கோபுரம் சுமார் நூற்றி எண்பது அடி உயரம் இருக்குங்க அது. இந்த கோயிலோட மூலவர் தேவராஜ பெருமாள். இந்த கோயிலோட கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே காட்சி தர மாதிரி உச்சியில் தான் காட்சி தருவார். படிகள் நிறைய ஏறி தான் போய் அவரை பார்க்கணும். இந்த மாதிரி மலை உச்சியில் காட்சி தர்றதுனால அவருக்கு வந்து மலையாளன் அப்படிங்கிற பேர் கூட இருக்குது அவருக்கு. மேற்கு நோக்கிய நிலையில் நின்ற கோலத்தில் பெருமாள் காட்சி அளிக்கிறாரு. இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு மேலே ஏறி போகும்பொழுது இரண்டாவது சுற்றில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது படிக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா தங்கத்தினாலையும் வெள்ளியாலையும் ஆன ரெண்டு பள்ளிகள் இருக்குங்க.
ரொம்ப கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த பள்ளிகளை தொட்டு பெருமாளை வணங்கினாங்கன்னா அந்த நோயிலிருந்து விடுபடுவதாக ஒரு நம்பிக்கை ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் இந்திரன் வந்து சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தினால யானையாக மாறி அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்ததாகவும், இந்த இடத்துல வரும்பொழுது அஸ்தகிரி, அதாவது இந்த கோயிலுக்கு பேர் அஸ்தகிரிங்கிற ஒரு பேர் இருக்குங்க. இந்த அஸ்தகிரியிலிருந்து பெருமாளை வந்து யானைக்கு, அதாவது இந்திரனுக்கு சாப விமோசனம் அளித்ததாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி சாப விமோசனம் பெற்ற அந்த இந்திரன் தான் அந்த மாதிரி பள்ளிகள் வெள்ளியாலையும் தங்கத்தாலையும் செஞ்சு இரண்டு பள்ளிகளை செஞ்சு அதை வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி சாப விமோசனம் பெற்ற அந்த பள்ளிகளை நம்மளும் தொட்டு வணங்கினோம்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கிற நோய்கள்லாம் விலகுங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்குங்க. காஞ்சிபுரத்தில் உள்ள கோயில்கள் வந்து நிறைய இருக்குங்க. மூளைக்கு மூளை நிறைய கோயில்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ப திவ்யதேச கோயிலே பதினெட்டு கோயில்கள் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதில் இந்த அத்திவரதர் கோவில், அதாவது வரதராஜ பெருமாள் கோவில் காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஊரை விட்டு தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். அது தனியாக நீங்கள் ஆட்டோவோ கார் எடுத்துகிட்டு போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரம் போய் தான் அந்த கோயிலை அடைய முடியும். இந்த கோயிலில் உள்ள முந்நூற்றம்பது கல்வெட்டுகளின்படி சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், சேரர்கள், விஜயநகர பேரரசர்கள், கந்தவாரியர்கள் அப்படின்னு பல காலகட்டத்தில் பல்வேறு அரசர்களால் இந்த கோயில் உருவாக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப பெருசாக விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் சோழர்களால் இந்த கோயில் வந்து கொஞ்சம் பிரபலமாக புனரமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு பதினாலாம் நூற்றாண்டில் வந்து சோழர் மன்னர்கள் தான் இந்த கோயில் வந்து ஒரு முழுதாக முழுமையான கோயிலாக அடைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் காலத்தில் இந்த கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட விலை மதிப்புமிக்க ஆரம் வருடந்தோறும் கருட சேவையின் போது இந்த பெருமாளுக்கு சாத்துவாங்க. வருடத்துக்கு ஒரு தடவை தான் அந்த ஆரத்தை வந்து பெருமாளுக்கு சாத்துறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, வருடத்துக்கு ஒரு தடவை வந்து பெருமாள் மேலே சூரிய ஒளி நேரடியாக படுங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட பிரதான ராஜகோபுரம் மேற்கு நோக்கியபடி நூற்றி முப்பது அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து வர பதினஞ்சாம் நாள் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து நேரடியாக மூலவர் மேலே படுங்க. அந்த மாதிரி இந்த கோபுரத்தை அமைச்சிருக்காங்க. கோயிலோட கிழக்கு கோபுரம் வந்து பிரதான கோபுரத்தோட பெருசாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட மூலஸ்தானத்துக்கு மேலே அமைச்சிருக்க விமானத்துக்கு பேர் புண்ணிய கோடி விமானம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. மூலஸ்தானத்தில் தேவராஜ பெருமாள் பத்து அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் பிரம்மாண்டமாக அழகாக காட்சி தர்றாரு. இதே மாதிரி இந்த கோயிலில் உள்ள இன்னொரு முக்கியமானவர் வந்து அத்திவரதர். சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் புண்ணிய கோடி விமானத்தில் சங்கு, சக்கரம், கதை ஆகியெல்லாம் தாங்கிய கோலத்தில் திருமால் வந்து பிரம்மதேவருக்கும் மற்ற தேவர்களுக்கும் காட்சி அளித்ததாகவும், பிரம்மதேவர் வந்து இதே திருக்கோலத்தை அத்தி மரத்தில் வடிவமைச்சு வழிபட்டதாகவும் புராணத்தில் சொல்லுதுங்க. அவர் தான் இந்த அத்திவரதர்னு சொல்கிற தேவராஜ பெருமாள். இந்த அத்திவரதர் இந்த கோயிலில் இருக்கிற அனந்த சரஸ் அப்படிங்கிற திருக்கோலத்தில் தான் பள்ளி கொண்டிருக்காரு. முழுவதுமே அத்தி மரத்தாலான பள்ளி கொண்ட பெருமாள் ஒரு நீண்ட நெடிய உருவமாக இருக்காரு. நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அந்த குளத்தில் உள்ள நீரை முழுசாக வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீ அத்திவரதரோட திருவுருவ சிலையை வெளியே எடுப்பாங்க. கோயிலோட வசந்த மண்டபத்தில் அந்த பெருமாள் பெருமாள் சிலையை வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அவர் பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு சேவை சாதிப்பாருங்க. முதல் இருபத்தி நாலு நாட்கள் வந்து சயன கோலத்தில் காட்சி அளிப்பார்.
அடுத்த இருபத்தி நாலு நாட்கள் வந்து நின்ற கோலத்தில் பெருமாள் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாருங்க. இந்த மாதிரி ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாளைக்கு அவர் வந்து பெருமா பக்தர்களுக்கெல்லாம் காட்சி அளிச்சுட்டு திரும்பவும் அதே மாதிரி அனந்தசர திருக்குளத்தில் அவரை வந்து எழுந்தருள செய்வாங்க. அதுக்கப்புறம் அதே இடத்துல பள்ளி கொண்ட குளத்தில் அடுத்த நாற்பது வருஷத்துக்கு அவர் அதே குளத்தில் தாங்க இருப்பார். நாற்பது வருஷ காலமாக தண்ணியில் தான் அவர் இருக்கார். ஆனாலும் அந்த அத்திவரதர் சிலைக்கு எதுவுமே ஆகிறதில்ல. இந்த மாதிரி அவர் மூணு நாலு தடவை இந்த மாதிரி அங்கேருந்து எடுத்திருக்காங்க. வரதராஜ பெருமாள் கோயிலில் அனந்தசரஸ் திருக்குளம், பொற்றாமரை திருக்குளம் அப்படின்னு ரெண்டு திருக்குளங்கள் இருக்குது. மேற்கு ராஜகோபுரத்துலேருந்து வடகிழக்குலையும் நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கையும் இருக்கிறதாங்க அந்த அனந்தசரஸ் திருக்குளங்கிறது. இந்த திருக்குளத்தில் தான் அந்த அத்திவரதர் வந்து குடியிருக்காரு. இந்த குளத்துல நீராவி மண்டபம்னு சொல்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கு தெற்கேயும் விமானத்துடன் கூடிய நான்கு கால் மண்டபத்தில் தான் அத்திவரதர் வந்து அருள் அருள் பாலிக்கிறாரு. இவர் சுமார் வந்து ஒரு இவர் வந்து ஒரு சுமார் பத்து அடி உயரம் இருப்பாருங்க. நான்கு அடி அகலம் கொண்டவராக இருப்பார். முழுசாக இந்த சிலை முழுக்கவே பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தால் தான் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நாற்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் வர முடியும் அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஒரு ஒரு தடையும் வெளியில் எடுக்கும் பொழுதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து இவரை தரிசிச்சுட்டு போகிறாங்க. நம்மளோட ஆயுள் காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தடவை தான் அவரை தரிசிக்க முடியும். ரொம்ப நமக்கு வந்து வயசு கம்மியாக இருந்ததுன்னா வாழ்நாளில் ரெண்டு முறை தரிசிக்க முடியும். இல்லைன்னா வாழ்நாளில் ஒரு தடவை தான் அந்த அத்திவரதர் தரிசிக்க முடியும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் ஒரு தடவை வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு தடவை வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வெளில வந்திருக்காருங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு எழுந்தருளி அடுத்த நாற்பத்தெட்டு நாள் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்கிறதே எங்களுக்குலாம் தெரியாதுங்க. நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காது. காஞ்சிபுரம் அடிக்கடி போகிறவங்களுக்கும் இல்லை காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி அத்திவரதர்னு ஒருத்தர் இருக்காரு, நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில் வருவார், இந்த மாதிரி ஒரு வைபவம் நடக்குதுங்கிறது தெரிஞ்சிருக்கலாம். இந்த இந்த நட நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட வாழ்நாளில் நம்ம சாதாரணமாக அந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும் பொழுது இந்த மாதிரி அத்திவரதர்னு ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிவிச்சாங்க. அதை போய் நாங்கள் காஞ்சிபுரத்தில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. சென்னையிலேருந்து தனியாக இதுக்காகவே ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்தோம். ஒரு நாள் ஆச்சு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு. மத்தியானம் கிளம்பி போனோம், தரிசனம் பண்ணிட்டு திரும்ப மறுநாள் காலையில் தாங்க வந்து சேர்ந்தோம் திரும்ப. அந்த மாதிரி ஒரு நாள் இருந்தால் இதை பார்த்துட்டு வந்தோம். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெவி கூட்டம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் ஊருக்கு வெளியிலே பஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் கழிச்சு தாங்க போய் அவரை பார்க்க முடிஞ்சுது. நின்ற குளத்துல தான் நாங்கள் பார்த்தோம் அவரை. சயன குளத்துல இல்லை. ரெண்டாவது அடுத்த இருபத்தி நாலு நாட்கள், முதல் இருபத்தி நாலு நாட்கள் சயன குளத்தில் காட்சி அளிப்பார். அப்போ எங்களால் போக முடியல. அதுக்கப்புறம் நின்ற குளத்துல பெருமாள் சேவை சாதிக்கும் பொழுது அவரை போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜூலை மாதத்தில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் அந்த அத்திவரதரை போய் பார்த்துட்டு வந்தது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாற்பது ஆண்டுகள் கழிச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தான் வருவார். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் நம்மளாம் இருப்போமானே தெரியல. அதனால் வாழ்நாளில் ஒரு தடவை அத்திவரதரை நானும் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அத்திவரதரை ப பார்க்க போகும்பொழுது என் பொண்ணுலாம் அழைச்சிட்டு போனேன். அவங்களுக்குலாம் வந்து வயசு கம்மி. அவங்களாம் இன்னொரு தடவை பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்கறதுக்கு அவங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. இனிமேல் அடுத்த இதே மாதிரி நிகழ்வு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் தாங்க நடக்கும். இந்த நிகழ்வை நிறைவு கூறும் வகையில் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் அத்திவரதரோட வைபவ நிகழ்வுகள் வந்து ஒரு ஒரு இனி ஒவ்வொரு வருடமும் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
காஞ்சிபுரம் வந்து கோயில்கள் நகரம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டில் கோயில்கள் நகரம்னு நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடம் தான் அந்த காஞ்சிபுரம். வருடத்துக்கு இரநூறு நாட்களுக்கு மேலே அந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் உற்சவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுறது வைகாசி பிரம்மோற்சவம். திருமலையில் புரட்டாசி பிரம்மோற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படும். அதுமாதிரி திருச்சானூர் நடக்கிற கார்த்திகை பிரம்மோற்சவம், அதே மாதிரி இங்கே காஞ்சிபுரத்தில் நடக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வைகாசி மாதம் இருக்கிற பிரம்மோற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக காஞ்சிபுரத்தில் பக்தர்களால் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. வழக்கம் போல் பிரம்மோற்சவம் வந்து கொடியேற்றத்தோடு தான் ஆரம்பிக்கும். அன்றைக்கி வந்து சுவாமி வந்து தங்கச்சப்பரத்தில் வீதி உலா வருவார். அன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சிம்ம வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள்வார். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை வாகனம், சூரியப்பிரபை வாகனம், கருட சேவை வாகனம், இந்த மாதிரி வரிசையாக எல்லா வாகனத்துலையும் வீதி உலா வருவார். எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்திங்கன்னா அந்த கருட சேவை மட்டும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த வாகனம், பெருமாளுக்கு பிடித்த வாகனம் கருட வாகனம். அதே மாதிரி தான் அந்த காஞ்சிபுரத்தில் மற்ற எல்லா கோயில்களில் கருட சேவை பார்க்குறத விட காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயிலில் கருட சேவை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி கடைசியாக முடிகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரியோட பிரம்மோற்சவம் நிறைவு பெறுங்க. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா திருத்தேர் நடக்கும். திருத்தேர் வீதி உலா, மிகப்பெரிய மரத்தேர், அந்த தே தேர் வீதி உலா நடக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பல இடங்களில் டிராஃபிக் நிப்பாட்டிட்டு அன்றைக்கி தேர் வீதி உலா நடக்கும். அன்றைக்கி சாயந்தரம் வந்து வீதி வேறு எந்த சேவையுமே கிடையாதுங்க. ஏன்னா திருத்தேர் வந்து கோயிலுக்கு வந்து சேர்கிறதுக்கே மத்தியானத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் சாயங்காலம் எந்த வீதி உலாவும் கிடையாது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். காஞ்சிபுரத்தில் தங்கிய கோயில்கள்லாம் சுற்றி பார்க்கணும்னு பிளான் பண்ணோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுங்க. அவ்வளோ கோயில்கள் இந்த இடத்துல இருக்குது. திவ்யதேச கோயிலே கிட்டத்தட்ட பதினெட்டு கோயில்கள் இந்த இடத்துல இருக்குங்க. அதில் முக்கியமான கருதப்படுது இந்த வரத வரதராஜ பெருமாள் கோவில். வாய்ப்பு இருக்கவங்க அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு காஞ்சிபுரம் அல்லது திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.